ஏ ரோஸ், முகினி, என்னடா நம்ம வீட்டு வாசல்ல இவ்வளவு குப்பை இருக்கு? இந்த குப்பை எங்க இருந்து வந்தது? நான் பார்க்கும்போது இவ்வளவு குப்பை இல்லவே இல்லை. இந்த பாரு முகினு, நேத்து நம்ம அந்த குதிரைக்கார கூட சண்டை போட்டோம்ல, அதனாலதான் அவன் கோவத்துல எல்லா குப்பையும் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கொட்டியிருக்கான்னு நினைக்கிறேன்.
டேய், எனக்கு அப்படிதான்டா தோணுது. நம்ம அவங்க வீட்டாண்ட குப்பை போட்டோம்னு சொல்லிட்டு தான் அவனும் இப்படி பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அவனை தவிர வேற யாருமே பண்ண மாட்டாங்க. அவனை தான்டா பண்ணுவான் இப்படி.
ஹே தீபக், அங்கே பாத்தியா இல்லையா? நம்ம போட்ட குப்பையில் அவங்க பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அவங்க குனிஞ்சு நிமிர்ந்து அந்த குப்பையெல்லாம் அள்ளணும். அதை நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்து ரசிக்கணும்.
அதைத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆசை எனக்கு, அவங்க இந்த மாதிரி குப்பையெல்லாம் வாரணும், நான் அதை ரெண்டு கண்ணால் பார்க்கணும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது.
இவ்வளவு குப்பையை கொட்டிட்டாங்கல்ல, இந்த குப்பையை எப்படி கிளீன் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அந்த குப்பையை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய குப்பை வண்டி வச்சுக்கிறேன்னு? இந்த குப்பை வண்டியில எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்குது. அதாவது குப்பை வாடுறது, குப்பை மோரம் எல்லாமே வச்சுக்கிறேன். நம்ம அழகா டீசெண்டா நின்றுக்கிட்டே பெருக்கிடலாம். எல்லா குப்பையும் பெருக்கி அள்ளினதுக்கு அப்புறம் தானே இருக்குது.
டேய், அந்த பசங்களை சும்மாவே விடக்கூடாதுடா. நம்மளாம் குப்பை போடக்கூடாதுன்னு பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனா அவங்க நம்ம வீட்டாண்டே போயிட்டு நம்மளே அள்ள சொல்லிட்டாங்க பாத்தியா? அவங்கள சும்மாவே விடக்கூடாது. இது எல்லா குப்பையும் எடுத்துமே அவன் தலையிலே கொட்டலாம். அப்பதான் அவன் அடங்குவானே.
ரோஸ் ரோஸ், நீ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும். நான் ஏன் குப்பையை இவ்வளோ பொறுமையா அள்ளிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா உனக்கு? அவங்க வீட்டு வாசல்ல கொண்டு போய் கொட்ட போறேன். அவங்க தானே இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் குப்பையை கொட்டினாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ஓகேடா ஓகேடா, சூப்பரா. அது மாதிரி தான்டா பண்ணணுமே. அவனுங்களுக்குலாம் பழி வாங்கினா தான்டா அவனுங்களாம் அடங்குவாங்களே.
<laughs> எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருதுடா. அவங்க குப்பை அள்ளுறத பாத்தியா இல்லையா?
இவ்வளவு குப்பையும் நீ அள்ள விட்டல. அடே குதிரைக்கார பயல, உன் கேட்ட ஃபர்ஸ்ட் உடைக்கிறேன்டா. இப்ப என்ன பண்றது மட்டும் பாருடா. இவ்வளவு குப்பையுமே என்னை அள்ள விட்டல, உன்னை தவிர வேற யாரும் இங்க கொட்டியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த குப்பை எல்லாத்தையும் உன் வீட்டு வாசலே கொட்டுறேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்கவே முடியாது. இந்த குப்பை எல்லாத்தையும் உன் வீட்டு வாசல்ல தான் கொட்டுவேன்.
எல்லா குப்பையும் எடுத்து எங்க வீட்டு வாசல் வந்து கொட்டிட்டியா? உன்னை சும்மாவே விட மாட்டேன் ஜாக்கி, அவனை அட்டாக் பண்ணு.
ஓ நோ நோ நோ, அம்மே அம்மே, ஐயோ ஐயோ அம்மா அடிக்குது, ஐயோ அந்த குதிரை மிதிக்குது, என்னை மிதிக்குது. டேய் டேய், யாராவது காப்பாத்துங்க. ஓவியா, ரோஸ், யாராவது வாங்க ப்ளீஸ். முகின், கவின், ஐயோ என்னை போட்டு மிதிக்குது இந்த குதிரை. ஐயோ இந்த குதிரை என்னை ரொம்ப மிதி மிதின்னு மிதிச்சிருச்சு.
அடே பரட்ட, அங்க பாருடா, அவன் கையில ரத்தம் வருதுடா. என்னடா சொல்ற, அவன் கையில ரத்தம் வருதா? அச்சச்சோ, பெரிய பிரச்சனையா இந்த இடத்துல இருந்தா. சீக்கிரமா இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம். Hey Jackie, come fast, come fast.
ஐயோ அம்மா, என் கையில குதிரை நல்லா மிதிச்சிருச்சு. கையில இருந்து நல்லா உடஞ்சி போச்சு போல. நிறைய ரத்தமா வருது. என் முட்டிலாம் வலிக்குது. என்னை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
என்ன பண்றதுனே தெரியலையே. ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணா லேட் ஆகுமே வரதுக்கு. என்ன பண்றதுனே தெரியல. டேய், குப்பை அள்ளிப்பட்டு போயிடலாம்டா. சீக்கிரம் தூக்குங்கடா, தூக்குங்கடா இவனை. சீக்கிரம் இந்த வண்டியை எடுத்துட்டு வாங்க, இவனை தூக்கி உள்ள போடுங்க. ஹாஸ்பிடலுக்கு போலாம், சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ, என்னை கடைசியில குப்பை வண்டியில ஏத்திட்டீங்களே. நான் நல்லா செவனேன்னு தானே இருந்தேன், என்னை குப்பை வண்டியில கூட்டு போயிட்டீங்களே. ஐயோ, டாக்டர்லாம் பெருசு பெருசா இருக்காங்க, எனக்கு பெரிய பெரிய ஊசி போட்டுருவாங்க, எனக்கு பயமா இருக்கு. என்னை விடுங்க, என்னை விடுங்க, நான் போறேன், நான் போறேன், என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க. எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, அந்த டாக்டர் அம்மா பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குதே.
யார் அங்க கத்திக்கிட்டே இருக்கிறது? ஊசி ஒன்று போடுங்க, சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க. இது ஹாஸ்பிட்டல் தெரியாதா?
ஐயோ டாக்டர் அம்மா, குதிரை என் கையை மிதிச்சிருச்சு, அதான் வலிக்குது.
ஓகே ஓகே, ரொம்ப கத்தாத, இந்த டேபிள்ல வந்து படுவா.
என்னது இந்த டேபிள்ல படுக்கணுமா? ஆல்ரெடியே என் கை உடஞ்சி போச்சு, இதுல கால் வேற நடக்க முடியல இந்த டேபிள்ல. ஆமா டாக்டர் படுத்துட்டு என் கை ரொம்ப வலிக்குது. டாக்டர் மெது மெதுவா மெதுவா என்ன பண்றீங்க டாக்டர்? என் சட்டையை வேற கழட்டுறீங்களா? கொஞ்சம் மெதுவா பண்ணுங்க டாக்டர், என் கை ரொம்ப வலிக்குது.
தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு லேசான ஒரு கிராச்சஸ் தான் ஆயிருக்கு, கட்டு போட்டால் சரியாயிடும். நர்ஸ் ஊசி எடுத்துட்டு வாங்க, அப்படியே அந்த கட்டு போடுறதுக்கான திங்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்க. ஓகே மேம், இதோ வரேன்.
என்னது ஊசியா?
பயப்படாத தம்பி, நான் ஊசி வலிக்காம போடுறேன்.
என்னது ஊசியை வலிக்காம போட போறீங்களா? ஊசின்னு பேர் கேட்டாலே நான் எந்திரிச்சு ஓடிடுவேன். இப்ப என்னைய படுக்க போட்டு ஊசி போட வைக்கிறீங்களே.
தம்பி கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா, கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் போட்டு அப்புறம் கட்டு போட்டுட்டு உனக்கு ஊசி போட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
எனக்கு ஊசி வேற போட போறீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், வலிக்காம ஊசி போடுங்களேன். எனக்கு வலிக்கும்ல, எனக்கு ஊசி போட்டாலே ரொம்ப அலர்ஜி. நான் எங்க அம்மா ஊசி போட்டாலே ஓடிடுவேன். எனக்கு போய் ஊசி போட போறீங்கன்னு சொல்றீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது. அந்த குதிரை கையில ஏறும்போது கூட எனக்கு உத்த தண்டி ஊசி. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், ரொம்ப பொறுமையா போடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அம்மே ஊசியை குத்திட்டீங்க, எனக்கு வலிக்குது. எங்க அம்மாட்டே சொல்லுவேன் டாக்டர், எனக்கு ரொம்ப வலிக்குது, கண்டிப்பா எங்க அம்மாட்ட சொல்லி குத்துறேன் உங்களை.
டேய் ரொம்ப கத்தாதடா, டக்குன்னு சரியாயிடும்டா. ஏன்டா இப்படி பண்ற? அப்புறம் கட்டு ஒழுங்கா போட முடியாதுடா, வேற ஏதாவது அடிபட்டுரும்டா. அமைதியா இருடா, ஆட்டாம இருடா கொஞ்ச நேரம்.
என்னதான் ஆட்டாம இருக்கிறதா? என்னைய போட்டு ஆட்டுறதே நீங்க தானே. எத்த தண்டி கட்டு, இவ்வளோ பெரிய கட்டு என் கையில போட்டுட்டீங்க, நான் எப்படி ரோட்ல நடமாடுவேன்?
ஸ்கூல் லீவ் தானே, வீட்டில் அமைதியாக ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்டா. சீக்கிரமா 3 நாளே சரியாயிடும், ஒழுங்கா ரெஸ்ட் எடுத்துட்டு இரு.
என்ன டாக்டர் சொன்னீங்க? 3 நாள் வீட்டில் இருக்கணுமா? நான்லாம் 3 மணி நேரமே வீட்டில் இருக்க மாட்டேன். என்னைய 3 நாள் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்றீங்க, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
தம்பி உன் கூட வேற யாராவது வந்திருக்காங்களா? அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
நானே ஃப்ரீயா தானே இருக்கேன், என் கூட பேசலாம்ல. சரி சரி, என் தங்கச்சி வந்துக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசுங்க.
டாக்டர், எங்க அண்ணனுக்கு என்னாச்சு சொல்லுங்க.
ரொம்ப பெரிய அடிலாம் எதுவும் இல்லைம்மா, சின்ன அடி தான். அதனால கட்டு போட்டுருக்கோம். 3 நாள் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு 3 நாள் ரெஸ்ட் எடுங்க, அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடும். சரியா?
ஓகே டாக்டர், நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன். ஆனா எங்க அம்மா நம்பவே மாட்டாங்க. குதிரை மிதிச்சிச்சுன்னு சொன்னா எங்களை தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்களே. பரவாயில்ல, நான் அடி வாங்கிப்பேன்.